DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு அஞ்சுவதை நிறுத்தி கொண்டால் மிஞ்சுவது வெற்றிதான் என்ற தலைப்பில் முன்னேற்றத்துக்கு துணிவு வேணும், முன்னேற துணிவு வேணும், துணிவை வரவழைத்து கொண்டால் வெற்றி நிச்சயம் என்பதை விளக்க விரும்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் அரைவாசி பேர் சில சில சின்ன சின்ன வேலைகளையும் பெருசா பெருசா பயப்படுறதால செய்ய முடியாம சில சில சின்ன பங்களிப்பால செயற்பாடுகளுக்கு கூட நாங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஆனால் நாங்கள் ஈடுபடவில்லை. அதனால சிலர் எங்களை பகைத்து கொள்ள முடியும். சின்ன சின்ன உதவிகளை கூட சிலருக்கு நாங்கள் செய்யக்கூடிய இருக்கு, ஆனால் நாங்கள் செய்வதில்லை. அதனால அவர்கள் எங்களை முறித்துக் கொள்கிறார். ஆக இங்கு நாங்கள் என்ன அவதானிக்கிறோம் என்றால், நாங்கள் இதை செய்து விட்டால், நாங்கள் இந்த உதவியை வழங்கி விட்டால், நாங்கள் இதை இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கிவிட்டால் நாங்கள் ஏதோ பட்டு போகிறோம் கெட்டு போகிறோம் என்று பயப்படுகிறோம். சில போட்டிகள்லையும் நாங்கள் முன்னுக்கு போய் பங்கு பெற்று தயங்குகிறோம். சிலர் மேடை கூச்சம், மேடை பயம், மேடையில் ஏறி பாட மாட்டோம், ஆனால் வீட்டில் பாடு நாட்களுக்கு. அதே போன்று சில முகம் கொடுக்கிற அதில் மக்கள் முன் பார்வையாளர்கள் கண்டு பயப்படுது. இவற்றை நாங்கள் எவ்வாறு நீக்க வேணும், அல்ல எவ்வாறு சமூகத்தில் தலையை காட்ட பயப்படுறதை எவ்வாறு நீக்க வேண்டும் என்றதைத்தான் நாங்கள் ஒன்று பார்க்க வேணும். ஏனென்றால் ஒன்று உள்ளத்தில் பயம் இருக்கக்கூடாது. அப்படின்னா நாங்கள் எதில் இறங்குறோம் அதில் தெளிவு இருக்கும். தெளிவு இருந்தால் பயம் இருக்காது. துணிச்சலை வர வளைக்கும். அல்லது நான் சகலகலாவலும் எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி ஒரு இரும்பு ஃபிட்டாக இருந்தால் தான் எங்களுக்கு பயம் இருக்காது. அப்போ ஒன்று இயல்பான துணிச்சல் இருக்கிறாண்டா உங்களுக்கு அறிவு முதிர்ச்சி, அனுபவ முதிர்ச்சி, வளங்கள் இந்த நிறைய இருக்கு, எல்லாம் இருக்கு, எனக்கு என்ன பயம் என்று நீங்கள் துணிச்சலை இருப்பது வேறு. ஏனையோர் துணிச்சலை வரவழைக்கும். எப்படி துணிச்சல் எங்களுக்குள்ள வரவழைக்கிறேன்னு சொன்னால், படிப்பண்டா எவ்வளவு படிச்சிருந்தா நாங்கள் வீரம் பேசலாம். தொழில்நுட்ப அறிவு அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ காலம் இருந்தால் நாங்கள் எவ்வளோ வீரம் பண்ணலாம், நாங்கள் முயற்சி எடுக்கணும். அப்போ எவ்வளவு டூல்ஸ் மெட்டீரியல்ஸ் தேவை, அல்ல எவ்வளோ கைட் புக்ஸ் தேவை, அல்ல என்னென்ன ஆயுதங்கள் தேவை, இவ்வளவு என்னுடைய புறையன் பயப்படணும். ஆகவே துணிச்சலை வரவழைக்க என்பது எங்களோட முயற்சிகளுக்கு தேவையான வளங்கள், திறன், ஆற்றல், அனுபவங்களை பெற்றுக்கொள்வதனூடாக துணிச்சலை வரவழைக்க முடியும். ஆக ஒன்று துணிச்சல் இருக்க வேண்டும், அல்லது துணிச்சலை வரவழைக்க வேண்டும். இந்த ரெண்டு பண்புகளை உங்களோட உள்ளத்துல பேணுவதாக இருந்தால் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை, நீங்கள் போட்டிகளையோ இதுலையும் முன்னேற வாய்ப்பு இருக்கு. ஆகவே சுருக்கமாக சொன்னால், எனக்கு தேவையானது என்னிடம் இருக்கு, என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் மட்டுமே துணிச்சல் வரும். எதிலும் எவரிலும் தங்கி இருக்காமல் தான் எங்கள் துணிச்சலை வலுப்படும். அப்போ எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கு, அப்போ துணிச்சல் வரும். எங்களுக்கு துணிச்சல் வரும்ன்ற என்ன தேவை எல்லாத்தையும் தேடி எடுத்து வச்சுக்கொண்டும் துணிச்சல் ஏற்படுத்தலாம். ஆனால் நாங்கள் மற்றவர்கள் தங்கி இருக்கக்கூடாது. அப்படி என்றுதான் நான் எந்த கையை வச்சுக்கொண்டு நான் எல்லாம் செய்வேன் என்ற துணிச்சல் இருக்கும். அது அந்த பலமாக இருக்கும். இந்த மூன்று எண்ணங்களை நீங்கள் நாள்தோறும் ஏற்படுத்தணும். துணிவே துணை என்பது நீங்கள் கோயில்களில் பார்த்துருப்பீங்க, அல்ல எந்த மொழிகள்லையும் சொல்லுவீங்க. இப்போ துணிவே துணை என்பது வாழ்க்கையில் நாங்கள் ஒரு ஊன்றுகோலை வச்சு தடி ஊன்றி பாயிற மாதிரி எங்களோட வாழ்க்கையிலையும் பாயலாம். அந்த துணிவு ஒரு ஊன்றுகோலாக தூக்கி வச்சு கொண்டு ஏறி பாயிறதுக்கும் வழியாக இருக்கும். ஆகிய துணிவே துணை என்பதற்கு துணிச்சல் இயல்பாக இருக்கணும், அல்ல துணிச்சலை வரவழைக்கணும். துணிச்சல் எப்போது பலமாக இருக்கிறது சொன்னால் அடுத்தவர்கள் தங்கி இருக்காமல் முன்னேறுவதற்குரிய எல்லா வளங்கள் திறனாற்றல்களையும் பேணிக்கொண்டு இருக்கிறோம் என்று, அதனால துணிச்சலை வரவழைத்தல் இருக்கும் என்று சொல்லி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.